உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கதை சொல்ல வந்துட்டா உங்க அலமேலு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பிப்ரவரின்னு நம்ம ஆங்கில மாசம் தான் சொல்ல போறோம். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல போறது ஜனவரி, அதுக்கப்புறம் பிப்ரவரி, அதுக்கப்புறம் இருங்க நான் எண்ணிக்கிறேன். மொத்தம் 10 மாசம். ஓகேவா? ஆ, 10 மாசம் கரெக்டா? ஃபர்ஸ்ட்டு ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, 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 September, October, October, ஐயோ, அப்புறம் மொத்தம் 12 மாசம். 12 மாசம், 12 மாசம். ஓகேவா? அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர், டிசம்பர், அவ்வளோதான். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, ஜனவரி, பிப்ரவரி, அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம ஜனவரி பிப்ரவரி பார்த்தோமா? நாளைக்கு வேற பார்ப்போம். அலமேலு உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். டாடா, பாய்.